ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வரோம். இப்போ ஒரு குழி பணியாரம் எப்படி பண்ணுறது தான் நான் காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் மாவு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மாவு வீடியோஸ் என்னென்னா வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பச்சரிசி பாதி, புழுங்கலரிசி பாதி, வெந்தயம், உளுந்து இதை போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் சாதம்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். இந்த வெந்தயம் உளுந்துக்கே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு சோடாப்போ எதுவுமே போட தேவையில்லை. இதை அரைச்சி மட்டும் உப்பு போட்டு நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கெட்டியாக கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து 2 பணியாரம் சேர்க்குறோம், இனிப்பும் காரமும் சேர்க்குறோம். இனிப்புக்கு வந்து பாகு எடுத்து கொஞ்சம் கலந்து சர்க்கரை தண்ணி ஊற்றும் போது லிக்யூடு ரொம்ப இதுவாகிடும். அதனால அரைக்கும் போதே கெட்டியாக வச்சுக்கோங்க. இது பணியாரம் மட்டும் செய்ய வராது, இது ஆப்பமும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் ஆப்பமும் எப்படி ஊற்றுறதுன்னு பண்ணிக்கலாம். அதனால ரெண்டுத்துக்குமே இது நல்ல ஆப்டான மாவு. இதை மெஷர்மெண்ட் எப்படின்னு நான் சொல்கிறேன், அது ஒரு தனி வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இந்த மாவு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நேற்று நைட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. புளிச்சு இருக்கும், உங்களுக்கே தெரியும் இந்த மாவு எப்படி இருக்குன்ட்டு. கிரைண்டரில் அரைக்கும் போதே உப்பெல்லாம் போட்டு நீங்கள் கிரைண்டர்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டா போதும். கையை விட்டு கலக்கணும் அப்படிலாம் இல்லை. கிரைண்டர் கழுவி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா புளிச்சு இப்படி வந்துடும். இந்த மாவு வந்து நம்ம கார பணியாரத்துக்கும் இனிப்பு பணியாரத்துக்கும் எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு 2 ஈடு கார பணியாரம், 2 ஈடு இனிப்பு பணியாரம்னு பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு கார பணியாரம் எனக்கு போதும். இனிப்பு பணியாரத்துக்கு இந்த அளவு நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அந்த மாவை பிரிச்சுக்கோங்க. இப்போ கார பணியாரத்துக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்க. இது ஹெல்த்தியாக நம்ம பண்ணணும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், வெங்காயம் கொஞ்சம், கேரட்டு, கோஸு, பீன்ஸு, இப்போ கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாய் கொஞ்சம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன், கொத்தமல்லி இலை போட்டு வச்சிருக்கேன், இப்போ இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு போட்டதுனால உப்பு இதில் தேவைப்படாது. அதனால வெங்காயம் நம்ம தாளிப்புக்கு வந்து என்ன பண்ணுறோம், குழந்தைங்களுக்கு விருப்பமாக சாப்பிட்றதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதை வந்து வதக்கி மாவுல எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத நான் இப்போ பார்க்கலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன் 2 ஸ்பூன். நீங்கள் கூட வேணாலும் போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து தான் போடணும்னு இல்லை, நான் ஹெல்த்தியாக இருக்கட்டும்ன்றதுனால கருப்பு உளுந்து போடுவேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டு இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
இப்போ வெங்காயம், இஞ்சி போட்டுட்டேன். வெங்காயமும் இஞ்சியும் இப்போ போட்டிருக்கேன். இது ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஏன்னா பணியாரம் வேகும் போது நம்ம வந்து அந்த காயெல்லாம் வெந்துடும். சும்மா வதக்கி போடுறது தான். பாதி வேக்காடு இதுலேயே வேக வச்சிட்டோம்னா மாவு வேகும் போது அந்த பணியாரம் எடுத்து சாப்பிட்றது நல்லா வந்துடும். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது ஒரு 4 பேருக்கான அளவுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பீன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மாவு பேஸாக அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா பீன்ஸ் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். அடுத்தது கோஸ், கேரட், இப்போ வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி வதக்கிட்டிங்கன்னா சுருங்கிடும், அதுக்காக அதை போடுறதுக்கு. இதில் இந்த காய் தான் போடணும்னு இல்லை, காளானை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு அதுவும் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். வதக்கிட்டு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் பணியாரம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால இது பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பணியாரம் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க. இப்போ இதை எப்படி மாவுல சேர்க்குறேன்னு பாருங்க. இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாவு எடுத்து ஊத்துறதுக்கு இந்த மாதிரி குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஸ்பூன்லாம் எடுத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி குட்டியாக, இது வந்து டிஃபனுக்கு, அதாவது சட்னி கரண்டின்னு வாங்க. அதனால் இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து பதம் வந்து இதான் இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், நான் கொஞ்சம் போடுறேன். இப்போ இதை பணியார கல்ல எப்படி ஊத்துறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஊற்றும் போது கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க, அப்புறமே தேவைப்படாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் பணியாரம்லாம் அடிக்கடி செய்ய மாட்டோம். அப்போ அந்த பாத்திரம், அந்த எண்ணெய் இந்த சட்டி, பணியார சட்டி என்ன ஆயிருக்கும், ட்ரையாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஊற்றும் போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் அதுலேயே தான் இருந்துரும் உங்களுக்கு.
இந்த கல்லெல்லாம் நல்லா அதுதான் பணியார சட்டி கழுவிட்டு எண்ணெய் தடவி வைப்பாங்க. நான் எண்ணெய் தடவி வைக்க மாட்டேன். நம்ம எடுக்கும்போது கார வாடை வரும், அதனால எண்ணெய் தடவி நல்லா விளக்கிட்டு வச்சிருவேன். அப்போ நம்ம வந்து ஒரு மாசத்துல ஒரு 2 தடவையோ ஒரு தடவையோ தான் அந்த பணியாரம் செய்வோம். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த எண்ணெய் இது சட்டி வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். இதுவும் பழக்கிறது தான். தோசைக்கல்லில் இது நான்ஸ்டிக்கு, ஆனால் தோசைக்கல் இரும்பு கடாய் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். தோசைக்கல் பழக்கிற மாதிரி தான் இது. இப்போ வெந்துருச்சு. இது எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்துக்கோ. மேலே வருது. இப்போ இந்த குழிக்குள்ளே ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழி அளவே ஊற்றிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா எடுக்கும்போது சிரமப்படணும். அப்படி எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னா இந்த ஸ்பூனை ஜாக்கிரதையாக ஊற்றணும். கொஞ்சம் பதட்டமாக பண்ணோம்னா இதோட ஒன்று ஒன்றும் சேர்ந்துருச்சுன்னா எடுக்கும்போது சிரமமாக இருக்கும். அது ஏன்னா நம்ம வந்து ஊற்றும் போதே கொஞ்சம் வெந்து வரும். அது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கரெக்டாக இதை எடுத்துக்கோ. இது வேகட்டும். அதுக்காட்டி நம்ம வந்து இனிப்பு பணியாரம் எப்படி கலக்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு தேவையான பொருள் என்னென்னா, தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து திராட்சை கொஞ்சம் தான் இருந்தது, அதனால போட்டிருக்கேன். முந்திரி, பேரிச்சம்பழம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது அது நமக்கு ஹெல்த்தியாக கொடுத்தா மாதிரி இருக்கும். அப்புறம் வெள்ளை பாகு. வெள்ளை பாகுனா கரையை வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அப்புறம் ஏலக்காய் ஒன்று தட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து ஏலக்காய் தட்டிட்டோம். இப்போ இந்த மாவில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த இனிப்பு ரொம்ப வேணும் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். மாவு கெட்டியாக இருக்கணும் இனிப்பு பணியாரம் செய்யும்போது. ஏன்னா அந்த கலக்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், ஊற்றுற பதத்துக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து போதும் எனக்கு இந்த இனிப்பு, ஏன்னா கொஞ்சம் தான் மாவு. இப்போ அதுக்கு முந்திரி, ஏலக்காய், திராட்சை எல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் தேங்காய் வெல்லம் போட்டே செய்யலாம். இதில் ஏற்கனவே நம்ம உப்பு மாவுலேயே போட்டு அரைச்சிருக்கனால உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இந்த பணியாரத்துக்கான இனிப்பு மட்டும் சேர்த்தா போதும். கருப்பட்டிலையும் செய்யலாம். கருப்பட்டி நல்லா ஆற வச்சு நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். எல்லாமே ஆற வச்சு ஊற்றிக்கோங்க. கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் உருண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன்.
இனிப்பு போதும்னா இன்னொரு நல்ல இனிப்பாக சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது எனக்கு போதும், கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த பணியாரம் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு இனிப்பு பணியாரமும் ஊற்றி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து இதை வந்து கரண்டி வச்சு, அதாவது இந்த மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கோங்க பணியாரம் எடுக்கிறதுக்கு. இதோடய வந்து மரக்கரண்டி கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி பணியார கம்பியே கிடைக்கிது கடையில், பாத்திர கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்க ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த இதுவும் சேர்க்க வேண்டாம், மாவு அரைச்சா போதும். வெந்தயம் உளுந்து அந்த மாதிரி மாவு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இது ஆப்பத்துக்கு பணியாரத்துக்கு எல்லாத்துக்குமே இதுவாக வந்துடும். இந்த அளவு வெந்துருச்சு. இப்போ பெரட்டி போட்டிருக்கோம், எடுத்துடலாம். பாருங்க, இது வெந்துருச்சு. ஏன்னா வெந்தோன்னே தான் மேலே வந்து இது வரும். பெரட்டி போட்டு எடுத்தால் போதும், தெரியும் உங்களுக்கு வெந்துருச்சு. இந்த எண்ணெய் ஊற்றுனது அப்படியே இருக்கு பாருங்க உங்களுக்கு. இந்த எண்ணெயும் எடுத்துக்கணும், டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இனிப்பு பணியாரத்தையும் காமிச்சிடுறேன். இது வேகிற டைம் தான் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாது. இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், இனிப்பு பணியாரங்கிறதுனால நெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயிலே பண்ணலாம், அந்த எண்ணெயிலே ஊற்றிருக்கேன். நெய் எண்ணெய் கலந்தும் வச்சுக்கலாம். நான் இது எல்லாம் ஊற்றிட்டு காமிப்போம். ரெண்டு பணியார சட்டி வைப்போன்னா நமக்கு டைம் இல்லை, அதனால ஒரு சட்டிலேயே நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஏற்கனவே நல்லா சட்டி காஞ்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு எடுத்து ஊற்றிடலாம். மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. இதில் நீங்கள் பேரிச்சம்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும்னா இதில் நீங்கள் சேர்த்தீங்கன்னா வெண்ணெய் சாப்பிடும்போது அதுவும் வயிற்றுக்குள்ளே போயிடும். இல்லை பொடியாக பண்ணி கூட நீங்கள் இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படியே இருந்துடும், அந்த சட்டிலே நெய் இருந்துரும். இதை டிஷ்யூ பேப்பரில் வச்சிட்டிங்கன்னா இருக்கிறதும் அதில் எடுத்துடலாம்.
நல்லா தெரியும், பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த இது ஊற்றுனது நமக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் சட்டியில்.